இந்தியாவில் புனே என்ற மாநிலத்தில் பூஜா என்ற பெண் நம் இந்திய நாடை வெளிநாடையும் சேர்த்து கதறவிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. இன்னைக்கு கல்வி கிடைக்காத மக்களுக்கு கல்வி இயக்கங்கள் ஒரு பக்கம் இருக்கும்போது, பெண்களுக்காக போராடும் தனி நபர்கள் ஒரு பக்கம் இருக்கும் வரை பெண்களுக்கு பாதுகாப்பு என்னைக்கும் உண்டு என்று சொல்லப்படும் நம்ம சேனலுக்கும் மதிப்பும் மரியாதை கொடுத்து இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. மறக்காம நம்ம வீடியோவுக்கு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இந்த பூஜா என்ன பண்ணாங்க, பூஜாவோட கதை என்ன, ஏன் இவங்களை கதற விட்டாங்கன்னு நமக்கு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். புனே மாநிலத்தில், நம் இந்தியாவில் இருக்கும் புனே என்ற ஒரு மாநிலத்தில் பூஜா என்றவர் கல்வியில் IAS அதிகாரம் எடுத்து நம் இந்திய நாடை கதற விட்டிருக்கிறாங்க. இந்த உலகத்துல பணம் இருந்தும் கல்வியை படிக்க முடியல. அப்படி ஏழை எளிய மக்கள், ஊனமுற்றவர்கள் எல்லாம் நம்ம பார்த்து வருகிறோம். அவர்களால் கல்வியை சிரமப்படுத்த முடியாமல் இங்கே கஷ்டப்படும் உலகங்கள் வேறு விதமாக போய்கொண்டிருக்க இடத்துல தன்னை ஊனமுற்றோர் என்று சொல்லி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் அறிவித்தனமாக யோசித்து மூட நம்பிக்கையோடு சூழ்ச்சிகரமாக தன்னுடைய பதவியை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு IAS பதவிக்காக போராடி அதில் வெற்றி பெற்று வந்து IAS அதிகாரி ஆகியிருக்கிறது ஒரு பெண் என்றால் அது மிகையல்ல, அது நம் நாட்டில் நடக்கக்கூடியதுதான். ஆனால் அந்த பெண் மொத்தம் சூதாட்டம் போல் ஏமாற்றி ஒரு பதவிக்கு எப்படி வரலாம் என்ற திட்டம் தீட்டி தன் காசு பணங்களை இறக்கிவிட்டு ஆண்டி அரசாண்டி நம் நாட்டை ஏமாற்றி வெளிநாடை ஏமாற்றி தன் ஒரு பதவியை அனுபவித்து இருந்திருக்கிறார். அவரை இன்னைக்கு இப்போ உள்ள கட்டத்தில் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரணையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்டவர் எப்படி நம் நாட்டில் தவறு செய்ய நேர்ந்தது? இவருக்கான தவறுகள் என்ன? இந்த தவறை அவரால் எப்படி செய்ய முடிந்தது? அவர் நினைத்தால் மட்டும் ஒரு தவறை செய்திட முடியுமா? நம் விழிப்பாக இருப்போம், விழிப்பாக சிந்திப்போம். அப்படித்தான் நமக்கு பார்க்க வேண்டும் இந்த விஷயத்தை. ஒரு பெண் என்றால் பணம் இருந்துவிட்டால் எல்லா பக்கமும் அவருடைய கொட்டேஷன்கள் இருந்து வெற்றி பெற்று விடுமா என்று நமக்கு விழிப்பில்லாமல் இருக்கிறோமா நம்ம நாட்டில்? அந்த அளவுக்கு கேள்வி கேட்கிறது அந்த பெண்ணுடைய IAS பதவி. அவர்களை இப்போது நீங்கள் கண்டுபிடித்தீர்களே, இதற்கு முன் நீங்கள் எங்கே போனீர்கள்? பல பேர்களை ஏமாற்றி தான் இந்த பதவிக்கு வந்திருக்கிறார். கேவலம் ஊனமுற்றவர்கள் கிடைக்க வேண்டிய பதவிகளையும் கல்வி அறிந்து நன்கு படித்தவர்களின் பதவிகளை நீ பறித்துவிட்டு நீ சூழ்ச்சிகரமாக வந்து இன்னைக்கு பதவியேற்றிருக்கும் பெண்ணை பற்றி தான் நமக்கு இன்னைக்கு பேசு. ஆண்களை நமக்கு அகாரிகமாக நம்ம பார்க்கிறோம், பெண்களை அனாவசியத்துக்கு நமக்கு தண்டனை கொடுக்காமல் பாதுகாக்கிறோம் என்ற உலகத்தில் நமக்கு பெண்கள் செய்யும் தவறுகளை சுட்டி காட்டுவதற்காக இருக்கிறோம். அதையும் நீங்கள் சிந்திக்க. அப்படித்தான் இந்த பூஜா என்ற பெண் செய்திருக்கிறது நம்ம நாட்டில். நம்ம நாட்டில் அவங்க செய்திருக்க பித்தலாட்டம், சூதாட்டம் இப்படிப்பட்ட பல விஷயங்களை செய்துவிட்டு வெளிநாட்டுக்கு தன்னுடைய எக்ஸாம் கூட மூலமாக பல விஷயங்களை அவர்கள் ஏமாற்று மூலமாக செய்து இன்னைக்கு பதவியில் இருக்கும் கட்டத்தில் இருக்கும்போது அவரை மாட்டிக்கொண்டு இன்னைக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரணையில் இருக்கிறார். இவர்களுக்காக நமக்கு என்ன சொல்ல முடியும்? ஏழை எளிய மக்கள் வாழும் இந்த பூமியில் நீங்கள் இந்த அளவுக்கு சுழ்ச்சக்கரமாக ஒரு பதவியை ஏற்படுத்தி என்ன வேணாலும் செய்து விடலாமா? பணம், அதிகாரம், பதவி எது இருந்தால் நீங்க எதையும் செய்து விடுவீர்களா? அப்படித்தான் நம் உலகம் இருக்கு. பார்த்தீர்களா? இது அந்த பெண் செய்த குற்றமல்ல. அந்த பெண்ணுக்கு ஹெல்ப் பண்ணவங்க எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்களா? விழிப்பாக யாரும் இல்லையா? யாரும் ஒரு ஆளை கண்டுபிடிக்கவில்லையா? என்ன இந்தியாவில் அவ்வளோ முட்டாள்கள் எல்லாம் நம் அதிகாரங்களில் இருக்கிறாங்களா? இல்லையே. யாராவது ஒரு ஆள் கண்டுபிடி பணத்தால் மடக்கி இருக்கிறது. இப்ப புரிகிறதா நம் இந்தியா லஞ்சத்தில் மூழ்கி கிடக்கிறது? இதுதாங்க உண்மை. இந்தியா பணம் இருந்தால் உனக்கு தெரியவில்லை என்றாலும், நீ எக்ஸாம் பாஸ் பண்ணவில்லை என்றாலும் உனக்கு அந்த வேலை நிச்சயம் என்று கொடுக்கிறார். நீங்கள் வேலையில் நிறுத்திவிட்டு அவர்கள் என்ன வேலை செய்வார்கள்? தக்க படிப்பு, தக்க ஆலோசனை, தக்கமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இருந்தால் தானே ஒரு வேலை சிரமப்படுத்தி செய்ய முடியும். அங்கே அவர்கள் செய்ய தவறினால் மாட்டிக்கொள்வார்கள் என்பது உங்களுக்கு முன்கூட்டியே தெரியலையா? சரி, அதை விடுவோம். இன்னைக்கு அவர் இந்த அளவுக்கு தவறை செய்து பணத்தால் எல்லாத்தையும் மடக்கி கொண்டு இன்னைக்கு ஒரு பதவியில வந்து இருந்து இன்னைக்கு போலீஸ் பிடிபட்டிருக்கின்ற அளவுல வந்திருக்கிறானா? இந்த உலகத்துல என்னங்க நடந்திருக்கு? அத்தனை பேர் தூங்கிக்கிட்டு இருந்தீங்களா? இல்ல, பணத்தை வாங்கிக்கிட்டு இருந்திருக்கீங்க. பணத்தை வாங்கி என்னவும் பண்ணலாம்னு சொல்லி இருந்திருக்கிறேங்க. அவர் என்ன இந்த உலகத்துல வந்து அந்த அளவுக்கு பொருளாதாரம் ஆடம்பரமாக இருந்து கொண்டே போகிறது. எனக்கு ஆடம்பரமா நான் இருக்கிறேனா? நான் சுயநலமா நான் இருக்கிறேனா? நான் சுயமரியாதை இல்லாம நான் இருக்கிறேனா? நான் இருந்துட்டு போறேன். மற்றவங்க எப்படி போனாலும் எனக்கு கவலை இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது நம் இந்திய நாடும் உலகம். சரி, இந்திய நாடைத்தான் ஏமாற்றின, வெளிநாட்டையும் நீ ஏமாற்றி விட்டாய். அப்பெரும் அவர்களும் தூங்குகிறார்களா? உலகமே அப்படித்தானே இங்கே முழங்கிக் கொண்டிருக்கிறது. ஊழல், லஞ்சம் எல்லாமே போட்டு உடைக்கிறது. இப்பேற்பட்ட ஆட்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்து அவர்களை தக்க வழியாக குறுக்கு வழியாக படிக்க வைத்து ஒரு பதவியிலே ஏற்படுத்தும் போது அவர்கள் என்னவாக இருக்கக்கூடும் என்பதை நமக்கு சிந்திக்கிறதை மறக்கிறோம். ஏனென்றால் பணம், எனக்கு பணம் கிடைத்தால் போதும், கல்வி தெரிந்தா என்ன, தெரியல என்ன. ஏழை எளிய மக்களின் சீட்டுகள் அங்கே முடங்கி போறது. இதனால் பெரிய ஒரு காரணமும் இருக்கிறது. தக்க சமயத்துக்காக நீங்கள் இத்தனை விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும் போது அந்த பூஜா என்ற பெண் காட்டியது பயங்கரமான ஒரு குற்றம் நம்ம சொல்றோம். ஆனா அந்த பெண்ணை குற்றம் செய்ய வைப்பதற்கு நீங்கள் ஆரம்பத்திலே தூண்டிவிட்டீர்கள். ஆரம்பத்திலே அது குற்றம் செய்கிறது என்று உங்களுக்கு தெரியாமலா இருந்திருக்கும்? உங்களை ஏமாற்றவா முடிஞ்சிருக்கும்? இல்லை, நீங்கள் பணத்தால் மடங்கியிருக்கிறீர்கள், அவர்கள் பணத்தை வைத்து ஓய்ந்திருக்கிறார்கள் என்பதுதானே இதுல உண்மை. அந்த உண்மையை நீங்கள் கற்றுக் கொடுப்பதை விட அந்த இடத்துல வரும்போது அதை நீங்க நியாயமான ரீதியில வந்து எதிர்கொண்டால் கூட அந்த பெண் எந்த அளவுக்கு வந்திருக்கிறது வாய்ப்பே இல்லை. தக்க சமயமாக அழகான ஒரு ஊனமுற்றோர்கள் வேலை வாய்ப்புகள் அங்கே கிடைத்திருக்கும். கல்வியை சிரமமாக படித்து கல்வியை எப்படி கொண்டு போக வேண்டும், கல்வி படித்து நான் வெற்றியடைய வேண்டும், வாழ்க்கையில் மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று உறுத்தலோட வாழ்கின்ற மக்களுக்கு இந்த இடம் கிடைத்திருக்கும் இல்லையா? அத்தனை கிடைக்காத காரணம் என்ன? ஏன்னா படித்தவர்களிட்ட பணம் இல்லை, படிக்காதவர்கிட்ட பணம் இருக்கிறது. நமக்கு தேவை லஞ்சம், பணம். இது கிடைத்தால் போதும் உனக்கு, நீ கல்வி படிக்கவில்லை என்றாலும் வேலை வாய்ப்பு நிச்சயம் என்கிறது நம்ம நாடா? நம் நாடு அப்படித்தான் சொல்கிறது. நீ கல்வி படிக்கவில்லை என்றால் வேலை வாய்ப்பு நிச்சயம் என்கிறது நம் நாடு. இப்படித்தாங்க நீட் தேர்வெல்லாம் போய்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நீட் தேர்வை நம் தமிழக அரசு தடை பண்ணி வைத்திருக்கிறார். இதற்கு தடை பண்ணியதற்கு முக்கியமான அடி யாருக்கு விழும்னு தெரியுமா? மத்திய அரசுக்கு விழும் இந்த அடி. அதனால்தான் நீட் தேர்வை தடை பண்ணியது. நீட் தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவது, நீட் தேர்வை வெற்றி பெற்றியா வாரீங்க, பணமை கொடுத்து நீட் தேர்வில் வெற்றி பெற்றது போல் வாரே. அங்கே போய் என்ன நடக்கிறது? பல உயிர்களை வேட்டையாடி கொண்டே இருக்கிறீர்கள் இந்த உலகில். அப்படித்தான் இந்த நீட் தேர்வை தக்க வைத்துக் கொண்டு நீட் தேர்வை நிறுத்தி வைக்கப்பட்டது தமிழ்நாடு அரசு. இதுதான் முக்கியமான கோரிக்கை. இந்த கோரிக்கை நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டிய ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை நம் தமிழக அரசு நிறுத்தி வைத்தவுடன் பல உயிர்களை தமிழ்நாடு அரசு காப்பாற்றிருப்பதுதான் உண்மை. அந்த உண்மையை நமக்கு மாற்று கருத்து இல்லை. அந்த உண்மை நிலைக்கணும், அதுதான் உண்மை. ஏன்னா இங்க வந்து பாவப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இதே மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், பல வேலைகளாகணும், MBBS படிக்கணும், இப்படி பல படிப்புகளை உயர்த்து கொண்டு போகும் ஏழை எளிய மக்களுக்கு நல்லா படிச்சு மார்க் எடுத்து நல்ல கொஸ்டின்களை அழகாக கச்சிதமாக நிரப்பிக்கொண்டு வந்தாலும் அவர்களை தோல்வியடை செய்து தற்கொலைக்கு தூண்டப்படுகிறீர்களே, இதுவா நம் நாடு? இதுதான் நம் நாடாக இருக்கிறது. இந்த நாட்டில் நல்லவர்கள் இருக்கிறார், நல்லவர்களை விட கெட்டவர்கள் அதிகமாக இருக்கிறார். பணம் ஒன்றிருந்தால் போதும், இங்கே எல்லாமே நடந்துவிடும். இதை போலதான் இப்பேற்பட்ட தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவளை பார்க்கும்போது பூஜா இப்படி செய்ததற்கு முழுக்க முழுக்க காரணம் பூஜா இல்லைங்க, அவளுடைய பின்பலங்கள். பின் பலங்கள் எப்படி இருந்திருக்கிறது என்பதை நமக்கு சிந்திக்க வேண்டும். பின் பலங்கள் வந்து அவளை இந்த அளவுக்கு உயர்த்து கொண்டு போயிருக்கிறானா, நாடு சுயநலமாக இருந்து கொண்டே இருந்திருக்கிறார். அந்த அளவுக்குத்தான் சில விஷயங்களை இங்கே நமக்கு சொல்ல முடிகிறது. இங்கே அப்படித்தான் நடக்கிறது. கிராமங்களில் சென்றால் காசு வறுமையினால் சின்னம் சிறு குழந்தைகளை கொன்ற கதைகளும் இங்கே உண்டு. அந்த குழந்தைகளை கொன்றுவிட்டு அவர்கள் செயலில் 15 வருடம் 20 வருடம் என்று ஆயுள் தண்டனை அனுபவிக்க சூழ்நிலையை கோர்ட்டு முடிவு பண்ணி கொடுக்கிறீர்களா? அங்கே கொடுத்த பிறகு அந்த பெண்ணிடம் அங்கே இருக்க காவல்துறைகள் என்ன பேசுகிறது என்று தெரியுமா? நீ 5 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடு, உன்னை நான் வெளியே எடுக்கிறேன் என்று. இதுவா காவல்துறையின் நடமாட்டம்? இது நடந்தது, நடக்கின்ற உண்மை.
ஒரு காவல்துறையால் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை இதை நமக்கு சொல்ல வேண்டும். இந்த உலகம் அப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு நினைவாக சொல்கிறேன். கவனமாக இருங்கள். நம் கடமையை கரெக்டாக கடைபிடிங்கள். இங்கே கடமையை கடைபிடிக்க வருபவர்களிடம் வேலை வாய்ப்பு கிடைப்பதில்லை. கடமை மீறி பணத்தை கொடுக்கிறவர்கள் தான் இங்கே வேலை வாய்ப்பு அதிகம் என்பதை இந்த பூஜா நமக்கு ஒரு முகமாக இன்னைக்கு காட்டிருக்கிறது. வெட்ட வெளிச்சமாக பூஜாவின் வழியாக நமக்கு தெரிந்திருக்கிறது. என்னவெல்லாம் இவங்க கொடுத்திருப்பாங்க, இந்த வேலை வாய்ப்புக்காக என்னவெல்லாம் பண்ணிருப்பாங்க, அத்தனையும் பிராடு. அழகான கால் கை எல்லாமே வைத்து விட்டு ஊனமுற்றோர் என்று சொல்லி பொய் சொல்லி பல நாடகங்களை நாடிக்கொண்டுதான் இந்த வேலை வாய்ப்பு இன்னைக்கு தக்க சமயமாக போலீஸ் அவரை பிடித்து வைத்து விசாரணையில் இருக்க வைக்கிறது. அந்த விசாரணை இனி எப்படி போகிறது என்பதை நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது பெஞ்சமின். இன்னும் நாடு வளரணும், நாடு நல்லா இருக்கணும் என்பதற்கான நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கேட்பேன். அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோ பேசுவோம். எல்லாருக்கும் வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.